சற்று முன் ஸ்டாலினோடு கைகோர்த்தார் ops. அழிவை நோக்கி அதிமுக, பேரதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடன் சுமார் 50 நிமிடங்கள் ops ஆலோசனை நடத்திய நிலையில் தமிழக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னையில் முன்னாள் முதல்வர் opanneerselvam தனது ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்தினார். அதன் பிறகு ops தரப்பு பாஜக உடனான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில் வருவதாக அறிவிக்கப்பட்டது. விரைவில் தமிழ்நாடு முழுவதும் ops சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டம் முடிவடைந்து அடுத்த 2 மணி நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க ops அவரது வீட்டிற்கே சென்றார். அவருடன் வைத்தியலிங்கம், ஓபி ரவீந்திரநாத் உள்ளிட்டோர் இருந்தனர். சுமார் 50 நிமிடங்கள் வரை இந்த சந்திப்பு நீடித்தது. இதன் பிறகு ops செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் உடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என்றார். குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் உடல்நிலை குறித்து விசாரிக்கவே வந்தேன். அதேபோல் கருணாநிதியின் மூத்த மகன் மூக்காமுத்து மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க வந்தேன். இந்த சந்திப்பில் அரசியல் நிமித்தமாக எதுவும் பேசவில்லை என்று தெரிவித்தார் ops. தொடர்ந்து எதிர்காலத்தில் திமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பிருக்கிறதா என்று ஜெயலலிதா பாணியில் திமுகவை தீய சக்தியாகவே பார்க்கிறீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ops அவர்கள் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்பதே கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்கும் போது எதுவும் நடக்கலாம். பாஜக தரப்பில் இதுவரை யாரும் என்னை தொடர்பு கொள்ளப்படவில்லை. எனக்கென்று அரசியலில் சுயமரியாதை இருக்கிறது. ஜெயலலிதாவிடம் 25 ஆண்டுகள் நேரடி பார்வையில் பணியாற்றி இருக்கிறேன். அதேபோல் இன்றைய சூழ்நிலையில் எனக்கு ஒரு வருத்தம் உள்ளது. கல்வி நிதி தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட போது தமிழக அரசு மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை. இதனால் கல்வி நிதி நிறுத்தி வைத்துள்ளோம் என்ற கல்வி அமைச்சர் கூறுகிறார். இது ஜனநாயக நாட்டில் ஏற்புடையதல்ல என்பதே கருத்து. மக்களை பாதிக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் நான் கண்டித்து வருகிறேன். மேலும் தேசிய அளவில் பிரதமர் மோடி ஒரு கூட்டணியை அமைத்தார். யார் பிரதமராக வர வேண்டும் என்ற தேர்தல் வரும்போது edappati palanisami என்ன முடிவு எடுத்தார்? ஒரு வாரத்திற்கு முன்பாக பிரதமர் அருகில் அமர்ந்த edappati palanisami பின் பாஜக கூட்டணியை முடித்து கொண்டார். இப்போது மீண்டும் ஒன்று சேர்ந்துள்ளார்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ops அவர்கள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் ஸ்டாலின் ops சந்திப்பில் திமுகவுடன் கூட்டணி குறித்து பேசியிருக்கிறார்கள். அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் டிசம்பர் வரை காத்திருக்குமாறு ops தெரிவித்துள்ளார். இதனால் தற்போது வரை திமுக ops கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாகவே தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் எதற்காக இந்த டிசம்பர் வரை காத்திருக்க வேண்டும் என்று திமுக தரப்பில் விசாரித்த போதுதான் ops தனி கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்திய பிறகு திமுகவில் இணைந்தால் நன்றாக இருக்கும் என்று ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளார். அதேபோல் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பது குறித்தும் அதன் பிறகு ஆலோசனை நடக்கும் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலினுடன் கைகோர்த்த ops பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.